இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் மிக கொடிய நோய் மன உளைச்சல் என்று உலக சுகாதார மையம் சொல்லுகிறது. இதுல மனசோட ஒரு பெரிய நோய் எதனால் வருகிறது என யோசித்தால் பேராசை என்பது ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது. மௌனமாக இருந்து இதை சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டால் உண்மை புரிய ஆரம்பித்துவிடும். பேராசை என்றால் நான் ஒரு லட்சம் சம்பளம் வாங்கிட்டு பத்து கோடிக்கு வீடு கட்டுவது என்பது மட்டுமல்ல. தினசரி வாழ்க்கையில் ஒரு சாதாரண மனிதன் முதல் பணக்காரன் வரை பேராசை எப்படியெல்லாம் என்னுடைய வாழ்க்கை துணையிடம், குழந்தைகளிடம் தலை காட்டுகிறது, எப்படியெல்லாம் எனக்கு துன்பத்தை தருகிறது என்பதை தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு. நம்மை மேம்படுத்திக் கொள்ளும் இந்த நிகழ்ச்சியில் ஏழாம் தேதி டிசம்பர் ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரப்படி மாலை நான்கு மணிக்கு இணையுங்கள், பயன்பெறுங்கள்.